போலீஸ் ஸ்டேஷனுக்கு வெளியே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க கோபியும் செல்வியும். பிறகு ஆனந்த் வராரு. செல்வி கேட்குறாங்க, சார் சரியாக சொல்லிடுவீங்கள்ல, அங்கே போய் எதுவும் சொதப்ப மாட்டீங்களா அப்படின்னு. அதெல்லாம் சரியாக சொல்லிடுவேன் அப்படின்றாரு. உள்ளே போய் மூணு பேரும் இதேமாரி தொழில் போட்டி காரணமாக கோபிநாத்ன்றவர் தான் எங்கள் ரெஸ்டாரண்ட்டு ஆர்டரில் வந்து கெட்டுப்போன கறியை கலந்து எங்களுக்கு கெட்ட பேரை ஏற்படுத்தினவர் அப்படின்னு சொல்லி பாக்கியா கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. எதனால் உங்களுக்கு தொழில் போட்டியாக இருக்கிறாரு, உங்களுக்கு அவளுக்கு என்ன விஷயம் தொடர்புன்னு கேட்குறாங்க. செல்வி சொல்கிறாங்க, அவருடைய ஒரு ஹஸ்பண்டு தான் அப்படின்றாரு. அவர் என்ன டைவர்ஸ் ஆகிடுச்சு, அவர் என்ன முன்னாள் கணவர், தொடர்ந்து எங்களுக்கு பல வகையில் டார்ச்சர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாருன்னு பாக்கியா சொல்கிறாங்க. ஏன் இவ்வளோ நாள் நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணலன்னு கேட்குறாங்க. அவர் திருந்திடுவார்னு நினச்சி நான் இவ்வளோ நாள் கம்ப்ளைண்ட் பண்ணாமல் இருந்தேன். இதுக்கு மேலே என்னால் பொறுமையாக இருக்க முடியலை, அதனால தான் கம்ப்ளைண்ட் பண்ணுறதா சொல்லி பாக்கியா கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. எழுதி கொடுத்துட்டு போக சொல்கிறாரு. பிறகு ஆனந்தை மட்டும் அங்கேயே இருங்க, உங்கள்கிட்ட விசாரிக்கிறேன்னு சொல்கிறாரு. பாக்கியா சொல்கிறாங்க, அவர் திருந்திட்டார், அவர் தான் உண்மையை சொல்லிட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இருந்தாலும் அவரை நாங்கள் வெளியே விட முடியாது சொல்கிறாரு. அவர் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போய்ட்டு வாங்க மேடம்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டுறாரு. வீட்டுக்கு வரும் பாக்கியாவிடம் செழியன் இனியாவை மாறி மாறி கேள்வி கேட்குறாங்க. கோவமடைகிற செல்வி, எழில் தம்பி தான் வர வேணான்னு சொல்லிடுச்சுன்னு சொல்கிறாரு. எங்ககிட்ட சொன்னாங்க, நான் ஃபோன் பண்ணி கூட்டிருப்போம்ல அப்படின்றாங்க. யாருக்கு எந்த கிடைக்க கெடுதல் நினைக்காதவன் அவன் அவன் சொல்கிறான்னா ஏதோ ஒரு காரணம் இருக்கும், அவன் நல்லா இருக்கணும், அதான் நான் வெளியே வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சாப்பிடல, சாப்பிட போகிறேன், எனக்கு தூக்கம் வருது, சாப்பிட்டுட்டு தூங்க போகிறேன்னு சொல்லிவிட்டு அவங்க மாட்டு சமையல் செஞ்சு செல்விகிட்ட கொடுத்துட்டு அவங்க சாப்பிட்றாங்க. அத்தை நான் சாப்பிட்றதாம்மா, என்னால் முடியல, ரொம்ப டயர்டாக இருக்குன்றாங்க. சாப்பிட்டுட்டு அவங்க மாட்டு உள்ளே போயிடுறாங்க. காலையில் கோ பாக்கியா வீட்டுக்கு வேலைக்கு வர்ற செல்வி ரொம்ப ஆவலோடு எதிர்பார்க்குறா. கோபி வீட்டுக்கு போலீஸ் வரும், கோபி அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போவாங்கன்னு. அந்த நேரத்தில் ஜீப் வரதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுற செல்வி பாக்கியா கிட்ட சொல்கிறா, போலீஸ் ஜீப்பு வந்துடுச்சு, இப்போ கோபி சார் எப்படியும் இன்றைக்கி அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சந்தோஷமாக சொல்கிறா. வீட்டுக்கு வர்ற போலீஸ்காரங்க கோபிநாத் யாருன்னு கேட்குறாங்க. அப்புறம் நான் தான் சொல்கிறாரு. பிறகு உங்களை விசாரணைக்கு கூட்டிகிட்டு போகணுன்னு சொன்ன உடனே எதுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு மாமியார் கே பாக்கியான்றவங்க உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிறாங்கன்னு சொல்கிறாரு. பிறகு சில வாக்குவாதங்களுக்கு பிறகு கோபியை போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைச்சிக்கிட்டு போகிறாங்க. செழியன் பண்ணி கூப்பிட்டு போகிறத பார்க்குற செழியன்.
அரெஸ்ட்.